மல்லி சீரியல்ல நம்ம விஜய் கிட்ட இருந்து நம்ம வெண்பாவை யாரும் பிரிக்கக்கூடாது, நம்ம விஜய், வெண்பா, மல்லி எல்லாரும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெண்பாவை விட்டு பிரிய போறோம் அப்படிங்கிற சோகத்துல நம்ம விஜய் வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காரு. பார்க்கவே பாம்போல இருக்கு. அது மட்டும் இல்லாம யார்கிட்டையும் சொல்லவும் இல்லை. இப்போதான் நம்ம விஜய் வந்து அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்க, வெண்பாவை இந்த மாதிரி மல்லிக்காண்டி நான் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், கதிரேசன் வர இந்த மாதிரி என்கிட்ட கேட்டோன்னு வேற வழி தெரியாம மல்லியை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காண்டி இப்படி எழுதி கொடுத்துட்டேன். இப்போ வெண்பாக்கு தெரிஞ்சா அப்பா நம்மளை வெறுத்துட்டாங்க, அம்மாக்காண்டி நம்மளை வெறுத்துட்டாங்க, நம்மளை வேண்டாம்னு நினைச்சிட்டாங்களான்னு சொல்லி என்னைய வெறுத்துருவாள்ல வெண்பா அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம விடிஞ்சா வெண்பாவை கதிரேசன் வந்து வீட்டுல இருந்து கூட்டு போயிருவாரு, அப்ப வெண்பாக்கு எல்லாமே தெரிஞ்சிரும், வெண்பா என்னை வெறுத்துருவா அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்ம விஜய் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நம்ம விஜய்கிட்ட வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, அழாத விஜய், பாத்துக்கலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம், தைரியமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, விடிஞ்சா நான் உயிரோட இருக்க மாட்டேன், என்னோட உயிரே என்னை விட்டு போகும்போது என்னோட இந்த உயிர் இருந்து என்னத்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துறதா. அதை பார்த்த மல்லி வந்து ரொம்பவே என்னாச்சுன்னே தெரியல. நம்ம மல்லிக்கு எந்த விஷயமே தெரியாது இல்லையா, விஜய் எதுக்கு இப்படி சோகமா இருக்காங்க, நான் ஜெயில போனது எவ்வளவுத்துக்கு அவருக்கு வேதனை கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மல்லி நினைச்சிட்டு இருக்கா. மல்லிக்கு இன்னும் விஷயம் தெரியாது. நம்ம மல்லிக்கு விஷயம் தெரிஞ்சா அவ அதுக்கு மேல ஃபீல் பண்ண போறா. இன்னொரு பக்கம்னா ரஞ்சிதா, ரஞ்சிதாவோட அம்மா, சித்தி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா வெண்பாவே இந்த வீட்டுல இல்லைன்னா மல்லியும் வீட்டுல இருக்க மாட்டா தானே, வெண்பாக்காக தானே மல்லி இந்த வீட்டுல விஜய் வச்சிருக்கான், இப்ப வெண்பா அங்க போயிட்டான்னா மல்லியும் இந்த வீட்டுல இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா இப்ப நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்காரு. மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு உடம்பு ரொம்பவே முடியாம இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம அவங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க போறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லிக்கு எல்லா விஷயமும் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம வெண்பாவை எப்படி நம்ம மல்லி வந்து காப்பாத்திடுவாங்க, கதிரேசன் கிட்ட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.